இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கணவனை கொன்ற இருபதாவது நாளில் கள்ளக்காதலனையும் கலட்டி விட்டுவிட்டு அதன் பிறகு பஸ் கண்டக்டர் ஒருவருடன் அந்த பெண்ணுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. போலீசுக்கு புகாரே வராத டைலர் கொலையில் துப்பு துலக்கி அவருடைய மனைவி, கள்ளக்காதலன் உட்பட மூணு பேர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து போலீசார் சொன்னது என்னவென்றால், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே செவ்வாய்ப்பேட்டையை அடுத்த கொடுங்குளம் கிராமத்தை சேர்ந்தவர் நாற்பத்தி ரெண்டு வயதான ஸ்ரீகாந்த். இவர் ஒரு டைலர். அதேபோல சென்ட்ரிங் வேலையும் பார்த்து வந்தார். இவர் தஞ்சாவூர் பகுதியில் சென்ட்ரிங் வேலைக்கு சென்றபோது முப்பத்தைந்து வயதான ஆர்த்தி என்பவரை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீகாந்த் திடீரென மாயமானார். இது குறித்து அப்போது போலீசில் புகார் எதுவும் செய்யப்படவில்லை. இந்த நிலைமையில் திருவாடனை போலீஸ் துணை சூப்பிரண்டு நிரேசாவுக்கு மாயமான ஸ்ரீகாந்த் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு இருப்பதாக ரகசிய தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் இது தொடர்பாக அவர் ரகசியமாக விசாரணை மேற்கொண்டு வந்தார். குறிப்பாக ஸ்ரீகாந்தனுடைய மனைவி ஆர்த்தியின் நடவடிக்கைகளை போலீசார் கண்காணித்து வந்தனர். ஸ்ரீகாந்தின் நண்பரான கொடுங்குளத்தை சேர்ந்த முப்பத்தைந்து வயதான இளையராஜாவுக்கும் ஆர்த்திக்கும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கள்ளத்தொடர்பு இருந்து வந்தது போலீசாருக்கு தெரிய வந்தது. எனவே அவரையும் கண்காணித்தனர். ஒரு கட்டத்தில் ஆர்த்தியை வரவழைத்து போலீசார் நடத்திய அதிரடி விசாரணையில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். ஆனால் போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் தன்னுடைய கணவனை கொல்ல கள்ளக்காதலன் உட்பட சில பேரை ஏவி விட்ட அதிர்ச்சியான தகவலை தெரிவித்திருக்கிறார். உடனே போலீசார் உஷாராகி இளையராஜா என்பவரை மடக்கி பிடித்தனர். அதன் பிறகே ஸ்ரீகாந்த் கொன்று புதைக்கப்பட்ட விவரம் அம்பலமானது. இந்த சம்பவத்தை எவ்வாறு செய்தனர் என்பது பற்றி அவர்கள் அளித்த வாக்குமூலத்தில் சொன்னது என்னவென்றால், கணவனை பார்க்க வீட்டுக்கு வந்து சென்ற இளையராஜாவுடன் ஆர்த்தி பழகி வந்துள்ளார். இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாகவும் மாறியது. இது கணவர் ஸ்ரீகாந்துக்கு தெரிய வந்ததால் அவர் மனைவியை கண்டித்துள்ளார். தன்னுடைய வீட்டுக்கு இனிமேல் வரக்கூடாது என்று இளையராஜாவிடமும் தெரிவித்துள்ளார். ஆனாலும் கள்ளக்காதலை கைவிடாத இரண்டு பேரும் ஸ்ரீகாந்தை தீர்த்து கட்ட திட்டமிட்டனர். தங்களுடைய திட்டத்தை நிறைவேற்ற ஆர்த்தியே உறுதுணையாக இருப்பதை அறிந்த இளையராஜா தன்னுடைய நண்பரான சிவகங்கை மாவட்டம் முப்பையூர் அருகே உள்ள மேக்காரக்குடியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான அஜித், சிவகங்கையை சேர்ந்த ஆசை மற்றும் சமயதுரை ஆகியோரிடம் தெரிவித்துள்ளார். சம்பவத்தன்று மாடு வியாபாரம் என்று கூறி ஸ்ரீகாந்தை தேவக்கோட்டை அருகே உள்ள இலக்கினி வயல் கிராமத்துக்கு காரில் இளையராஜாவின் கூட்டாளிகள் நைசாக பேசி அழைத்து சென்றனர். அங்குள்ள சித்தனூர் கண்மாய் பகுதியில் அமர்ந்து அனைவரும் ஒன்றாக மது குடித்துள்ளனர். மது போதையில் இருந்தபோது திட்டமிட்டபடி இளையராஜாவும் அங்கு வந்து ஸ்ரீகாந்தை கூட்டாக அரிவாளில் சரமாரியாக வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். பின்னர் கண்மாயில் ஓரிடத்தில் குழி தோண்டி ஸ்ரீகாந்த் உடலை புதைத்ததாக அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக ஆர்த்தி, இளையராஜா, அஜித் ஆகிய மூணு பேரை போலீசார் கைது செய்தனர்.
ஸ்ரீகாந்த் உடல் புதைக்கப்பட்ட இடம் அடையாளம் காட்டப்பட்டதைத் தொடர்ந்து திருவாடனை துணை சூப்பரண்டு நிரேஷ், சப் இன்ஸ்பெக்டர் சுந்தரமூர்த்தி மற்றும் சில போலீசார்கள் அந்த கண்மாய் பகுதியில் தோண்ட நடவடிக்கை மேற்கொண்டனர். தேவக்கோட்டை தாசில்தார் அசோக்குமார், தேவக்கோட்டை துணை சூப்பரண்டு பார்த்திபன் உள்ளிட்டோர் முன்னிலையில் அந்த இடம் தோண்டப்பட்டது. அதில் ஸ்ரீகாந்தனுடைய எலும்புகள் மீட்கப்பட்டன. சம்பவத்தன்று அவர் வெள்ளை சட்டை, கருப்பு பேண்ட் அணிந்திருந்தார். அந்த குழியிலிருந்து அவற்றையும் கைப்பற்றினர். ராமநாதபுரம் மருத்துவ குழுவினர் அங்கேயே வந்து ஆய்வு செய்து எலும்புகளை தடவியல் பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். ஸ்ரீகாந்தை கொன்றது எப்படி என்பதை கைதானவர்கள் நடித்தும் காட்டினர். இந்த சம்பவத்தில் தலைமறைவாக இருக்கக்கூடிய ஆசை மற்றும் சமயதுரை ஆகிய இரண்டு பேரையும் போலீசார் தேடி வருகிறார்களாம். போலீசுக்கு புகாரே வராத வகையில் நடந்த இந்த கொலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு துப்பு துலக்கி பெண் மற்றும் கள்ளக்காதலன் உட்பட மூணு பேர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. திருவாடனை அருகே கள்ளக்காதலனை ஏவி தன்னுடைய காதல் கணவர் ஸ்ரீகாந்தை ஆர்த்தி கொலை செய்தார். உல்லாசமாக இருக்க தன்னுடைய கள்ளக்காதலன் இளையராஜாவை விட்டு பிரிந்தார். பின்னர் ஆர்த்தி தன்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் ஊரிலிருந்து சென்று விட்டார். அப்போது அரசு பஸ் கண்டக்டர் ஒருவருடன் ஆர்த்திக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆர்த்தி தன்னுடைய குழந்தைகளுடன் அந்த கண்டக்டருடன் திருச்சியில் குடும்பம் நடத்தி வந்தார். ஆனால் தங்களுடைய மகன் கொலை செய்யப்பட்டு இருப்பது தெரியாமல் உண்மையிலேயே ஆர்த்தி தன்னுடைய மகனுடன் தான் வசித்து வருவதாக ஸ்ரீகாந்தின் பெற்றோர் அப்பாவித்தனமாக நினைத்திருந்ததால் இரண்டு ஆண்டுகளாக மகன் மாயம் குறித்து போலீசில் புகார் அளிக்காமல் இருந்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில்தான் அரசல் புரசலாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் நடத்திய விசாரணையில் இளையராஜாவும் ஆர்த்தியும் சிக்கியிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.